நமச்சிவாய. சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். அருமையான ஒரு சிவபுராணத்தை நம்ம முந்தையோட வினையை தீர்க்கணுங்கிறதுக்காக பாடணும்னு சொல்லிட்டு போனார் மாணிக்க வாசகர் சுவாமிகள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பெரிய புராணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது ஆன்மீக தேடல் இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீக பற்றாளர்களுக்கும் அருமையான வீடியோ, தவறாமல் இதை பாருங்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பெரிய புராணத்தை சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு அருளினார்கள். அதுக்கு பேரூரை வழங்குறாங்க. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சிவகவிமணி சி கே எஸ் ஐயா அவர் ஒவ்வொரு வேர்டும் ஒவ்வொரு வார்த்தையும் மிகச்சிறப்பாக விளக்க உரை கொடுத்துருக்காரு. இதுவரைக்கும் யாரும் கொடுக்காத மாதிரி. அந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மாதிரி அந்த பெரிய புராணத்தை நமக்கு கொடுத்ததுனால அந்த அந்த ஐயாவோட புகழை, அந்த ஐயாவோட தமிழ் மேல் இருக்கிற பற்றை, அந்த ஐயாவோட சிவன் மேல் இருக்கிற பற்றை விளக்கிறதுக்காக இப்போ இருக்கிற சிவனடியார்கள், திருமுறை ஆசிரியர்கள், ஆன்மீகவாதிகள், ஆதீனங்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து சிவனடியார்களோடு படைசூழ நமது பேரூர் பட்டீஸ்வர பெருமான் திருக்கோயிலில் அந்த முதல் பிரதி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய முதல் பிரதி அங்கே ஒரு கண்ணாடி பேழையில் எடுத்துகிட்டு வர்றாங்க. அதையே யானை மேலே வச்சு ஊர்வலமாக அந்த பேரூர் திருக்கோயிலை சுற்றி வந்து அதுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க. அற்புதமான விழாங்க. ஆன்மீக தேடல் இருக்கிறவங்க அவசியம் இதை பார்க்கணும். சிவகவிமணி ஜி கே எஸ் ஐயா எழுதிய பெரிய புராணத்தின் பேருரை முதல் பிரதியை யானை மீது ஏற்றி நமது பேரூர் பட்டீஸ்வர பெருமான் திருக்கோயிலை சுற்றி வந்து நடராஜ பெருமானுக்கும் சிவகாமி அம்மைக்கும் படைப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள் சிவனடியார்கள். மூன்றாம் பாகமாக இதை காண இருக்கிறோம், வாருங்கள். ஓம் நம சிவாய, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழிலாவும் மூதூர் ஞான சம்பந்த போற்றி புகழிலாவும் மூதூர் ஞான சம்பந்த
நமது கலாச்சார பண்பாட்டை உணர்த்தும் விழாவுக்கு போவோம்.
உடையாய் தோளுடையாய் ஆர்தடை மேல் வளரும் மறை உடையாய் தோளுடையாய்.
பெரிய புராணத்திற்கு பேருரை செய்து சைவ உலகத்திற்கு உகந்தளித்த சிவக்கவிமணி ஐயா அவர்களின் உரை வெளியிடப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வைர விழாவாக மலரக்கூடிய இந்த தருணத்தில் சிவக்கவிமணி ஐயாவின் இந்த பெருமுயற்சியை ஏற்றி போற்றும் பெரும் பணியை சைவ உலகத்தின் சார்பாக கோவை அரன்பணி அறக்கட்டளை ஒருங்கிணைத்திருக்கின்றது. இந்த பெருமுயற்சியை செய்த கோவை அரன்பணி அறக்கட்டளைக்கு நம் உளமார்ந்த நன்றியை. ஓசை குறைவாக இருக்கின்றது.
உரித்தாக்கி, சிவகவிமணி ஐயாவின் சார்பாக இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அவர்தம் திருக்குடும்பத்தாருக்கு நம்முடைய அன்பையும் வணக்கத்தையும் உளமாற உரித்தாக்கி, சிவகவிமணி ஐயா அவர்களின் திருமேனியை நாம் கண்டதில்லை, நிழல் படமாக நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். நம் கண்களுக்கு சைவமாக தெரிகின்ற இரண்டு பெருமக்கள் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூத்த முதுபெரும் தமிழ் பேரறிஞர், உலகம் தனதாக்கி கொண்டிருக்கின்ற தமிழறிஞர், திருப்பேரூர் சாந்தலிங்க அடிகளார் தமிழ் கல்லூரியின் மேனாள் முதல்வர் சைவ பெருந்தகை முனைவர் ஐயா அவர்களின் திருவடிகளை பணிந்து வணங்குகின்றோம். நெல்லை சீமையில் சைவம் வளர்த்த அந்த நஞ்சை நிலத்தில் பிறந்து வரலாற்று சிறப்புமிக்க விஜயமங்கலத்தில் நிலை கொண்டு சைவத்தின் நிலைக்களமாக அப்பரடிகளின் திருத்தொண்டை அகிலத்திற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற கொங்கு மண்டலம் அப்பரடிகள் உழவார திருக்கூட்டத்தினுடைய நிறுவனர் நல்லாசிரியர் புலவர் ஐயா அவர்களின் திருவடிகளுக்கு எம் பணிவும் வணக்கமும் உரித்தார். இந்த பெருவிழாவிற்கு அருகிருந்து அன்பு செலுத்தி விழா சிறப்புற நடைபெற உளமாற ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்ற சிவகவிமணி ஐயா அவர்களின் திருக்குடும்பத்தை சார்ந்த அவர்தம் பெயரனார் சிவத்திரு சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். ஐயா அவர்களை மேடைக்கு வந்து அணி செய்யுமாறு அன்புடன் அழைத்து மகிழ்கின்றோம். கருத்துரை வழங்குவதற்காக நம்மிடையே வருகை தந்து நம் செவிகளுக்கு விருந்து வைக்க இருக்கின்ற பெருமக்கள் இப்பொழுது மேடைக்கு வருகின்றார்கள். அந்த வகையில் முதலாவதாக குடவாயிலில் இல்லம் கொண்டு சோழ நாட்டில் பணி செய்தாலும் உலகமெல்லாம் சைவ பணியும் தமிழ் பணியும் ஏறெடுத்து வருகின்ற புலவர் பெருந்தகை தருமையாதீன புலவர் சிவத்திரு குடவாயில் ராமமூர்த்தி ஐயா அவர்களை மகிழ்ந்து மேடைக்கு அழைத்து விண்ணப்பிக்கின்றோம். ஐயாவை தொடர்ந்து நம்முடைய முனைவர் ஐயா அவர்களின் தலைமை தொண்டர், திருப்பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தினுடைய செயலர், பெரிய புராண விரிவுரை ஆசிரியர் சிவத்திரு குமரலிங்கனார் அவர்களை மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். அப்பரடிப்பொடி ஐயா அவர்களின் தலைமை தொண்டர், செல்லும் இடங்களிலெல்லாம் சைவத்தை எளிவந்த நிலையில் பேசி வருகின்ற அறிஞர், நம் எல்லோருடைய அன்புக்குரிய தொழிலதிபர் சிவத்திரு வேலுசாமி ஐயா அவர்களை மேடைக்கு எழுந்தருளுமாறு அன்புடன் விண்ணப்பிக்கிறோம். பெங்களூரு பெருந்தகை சைவ திருக்குடும்பத்தின் வழியிலே பெரிய புராணத்தை உள்வாங்கி உரைத்து வருகின்ற உரைப்பாளர், இளைய வயதில் எல்லோருக்கும் மிகச்சிறந்த உரைகளை வழங்கி வருகின்ற பெரிய புராண ஆசிரியர் என்று சொல்வதைக் காட்டிலும் திருக்குறளிலும் ஆழங்கால் பட்டிருக்கின்ற அறிஞர் சிவத்திரு மதன் முரளி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் விண்ணப்பித்து மகிழ்கின்றோம். அடுத்ததாக அவைக்கு மரபுப்படி வரவேற்புரை வழங்க வேண்டும். அதற்காக அரன்பணி அறக்கட்டளையினுடைய தலைவர் சித்தாந்த சென்னாவலர் ஞாயிற்றுக்கிழமை வாதவூரடிகள் தோன்றிய திருவாதவூரில் திருவாசக அரங்கத்தை அமைத்து நிறுவி திசைதோறும் சிவாலயங்களை மீட்டுருவாக்கம் செய்து, சொன்னால் கோபித்துக் கொள்வார், கோச்செங்கனானுடைய வழிவழியிலே வந்திருக்கின்ற நம் தியாகராசனார். அந்த பெருவிழாவில் நம்முடைய சைவ பெருந்தகைகளுக்கு இரண்டு நீதியரசர்கள் தங்களுடைய கரங்களினாலே அந்த அரங்கத்தை திறந்து வைத்தார்கள். மாட்சிமை தங்கிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதியரசர் அவர்களும் நீதியரசர் அவர்களும் வருகை தந்து அந்த விழாவை தொடக்கம் செய்தார்கள். இரண்டு பெருமக்களும் உரை செய்தார்கள். அந்த உரை நீதியரசர்களுடைய உரையாக எங்களுக்கு தெரியவில்லை. சைவ பேராசிரியரின் உரையாக அமைந்த அந்த பேருரை இரண்டும் நம் செவிப்பறைகளை மகிழ்வித்தன. அதிலே பொறுப்பு தலைமை நீதியரசர் அவர்கள் நம்ம எல்லோருக்கும் உள்ளத்துக்கு தெரிந்த செய்தி, திருநாவலூரில் சுந்தரர் பெரும் குடநீராட்டு விழாவுக்கு முட்டு ஏற்பட்ட போது முந்தி வந்து முடித்து வைத்து தமிழுக்கு வழி செய்த பெருந்தகை அவர்கள். உரையின் ஊடாக சொன்னார், தீர்ப்பு எழுதுகிற போது என் கண் முன்னால் சுந்தரருக்கு வழிகாட்டினார் என்று சொன்னார். அந்த நீதியரசருடைய தீர்ப்பு விழா நடப்பதற்கு காரணமாக இருந்தது. மேடையிலே வீற்றிருக்கின்ற நம் முனைவர் சென்னியப்பனார் ஐயா அவர்களுடைய உரைப்பு அந்த விழா வெற்றி பெறுவதற்கு நமக்கு நிலைக்களமாக. என்னே சிவனின் கருணை, தன் திருக்கரங்களால் தமிழுக்கு தன் திருக்கரங்களால் தமிழுக்கு சிறப்பு உண்டு என்று எழுதி காட்டியது, சைவத்தை உள்வாங்கியது, பித்தா பிறைசூடி என்று தீர்ப்பில் குறிப்பிட வைத்தது, திருவாதவூரில் திருவாசக அரங்கத்தை திறந்து வைத்தது, இத்தனை மெய்கீர்த்திகளும் ஒன்று சேர்ந்து அந்த பெருமகனாரை இந்திய திருநாட்டின் முதல் ஆளுமை அமைப்பாக விளங்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசராக அமைப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது என்கிற பெருமையான செய்தி.
திருவாசகத்திற்கு கிடைத்த வெற்றியாக நாம் கருதுகின்றோம். அந்த வகையில் சிவகவிமணி ஐயா அவர்கள் கொங்கு மண்டலத்திலே இருந்து உலகத்திற்கு சைவத்தொண்டு புரிந்தது போல ஐயா அவர்கள் வாழ்ந்த அதே பகுதியில் இந்த நூற்றாண்டில் உலகத்திற்கு சைவத்தொண்டு செய்தவர் சைவ பெருமாட்டி சொர்ணா அம்மா அவர்கள். நம்முடைய ஐயா அம்மா ஆகிய இணைந்த அந்த திருக்கூட்டம் பேராசிரியர் வையாபுரியார், முனைவர் முத்துக்குமாரசாமி ஐயா, இன்னும் பிற பல பல பெருமக்களுடைய கூட்டாக இருந்து சைவம் கற்று சிவத்தை வணங்கி திருமுறை பணியும் சைவ பணியும் இந்த உலகத்திற்கு ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் உடலால் இங்கே இல்லை. அம்மா அவர்களுடைய திருமேனி இதே பேரூரில் தான் நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அம்மா அவர்களுடைய வடிவமாக இன்றைக்கு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கணக்கு தணிக்கையாளர், புகழாய்ந்த திருக்குடும்பத்தை சார்ந்த சைவ பெருந்தகை, பெருமதிப்புக்குரிய சிவத்திரு அரவிந்த் வெங்கடாசலம் அண்ணா அவர்களை மேடைக்கு எழுந்தருளி அணி செய்யுமாறு நம் அனைவரின் சார்பில் அழைத்து மகிழ்கின்றோம். குருமகா சன்னிதானங்கள் எழுந்தருள இருக்கின்றார்கள். மகா சன்னிதானங்களின் திருவடிகளுக்கு தெண்டனிட்ட வணக்கங்களை உரித்தாக்கி இப்பொழுது விழா மங்களமாய் தொடங்குகின்றது. மகிழ்ந்து வரவேற்புரை செய்திட அரன்பணி அறக்கட்டளையின் தலைவர் சித்தாந்த சென்னாவலர் தியாகராசனார் திருவடிகளை பணிந்து விண்ணப்பிக்கிறார்.
திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் பச்சை நாயகி அம்மையுடனாகிய அருள்மிகு பேரூர் பட்டிப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல அம்மையப்பருடைய அளப்பெரும் கருணையினாலும் நந்தம் பெருமக்களாகிய நாயன்மாருடைய குருவருளும் அடிநாயினை செந்நெறி ஆற்றுப்படுத்திய ஆசிரிய பெருமக்கள் மற்றும் குருநாதருடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய சிவக்கவிமணி ஐயா அவருடைய பேருரையினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்று பட்டிப்பெருமானுடைய திருவரு கருணை உணர்த்திய வண்ணமாக இன்றைய நாளில் இந்த விழாவானது இந்த திருப்பேரூரில் நிகழ்வதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டி வைத்திருக்கிறது. அந்த பெருங்கருணை திறத்தை முதற்கண் மனமொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து நம்முடைய மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய எல்லோருக்கும் அறிமுகமானவர்கள்தான் மேடையிலே வீற்றிருக்கிறார்கள். அன்பர்களே, இந்த ஒரு சிந்தனை நமக்கு இப்படி ஒரு விழாவை கொண்டாட வேண்டும் என்ற சிந்தனை கடந்த ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பாக நம்முடைய திருஞான சம்பந்த பெருந்தகையினுடைய குருபூசையை முன்னிட்டு அவருடைய திருப்பதிகங்கள் வரலாற்று முறையில் படிக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்த பொழுது அன்பர்களுக்கு இறைவன் உணர்த்தி அருள வேறு ஏதோ ஒரு குறிப்பை தேடிக்கொண்டிருந்த பொழுது இந்த பனிரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்கிற ஒரு செய்தி கண்ணில் பட்டது. அதன் பிறகு இது எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது என்கிற ஒரு கணக்கும் புலப்பட்டது. எனவே இது எப்படியாவது ஒரு சிறு விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்திலே எழுந்தது. அதற்கு முன்பாகவே மணிவாசக பெருமானுடைய திருவாத ஊரில் அந்த திருவாசக அரங்கம் திறப்புவதற்கான அனைத்து வகையான பணிகளும் அழைப்பிதழ்களும் ஏற்கனவே தயார் செய்து விட்டதனால முழுக்க முழுக்க அந்த கட்டிடப் பணிகள் நிறைவு செய்ய வேண்டும் ஒரு பக்கம். அதன் பிறகு அடுத்தடுத்த நிலைகளில் அந்த அழைப்புதல் தயார் செய்கின்ற பொழுதே நம்ம நீங்கள் பார்த்த பத்திரிகை ஒன்று, ஆனால் முதல்ல தயார் செய்த பத்திரிகை வேறு. அப்படி ஒரு சூழல் அதில் அமைந்தது. என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் முதல்ல அந்த திருவாத ஊரில் அந்த அழைப்பு அச்சிடப்படுகிற பொழுது காலையில் ஆறிலிருந்து எட்டுக்குள்ளாக அம்மையப்பர் வழிபாடு, பிறகு ஒரு மணி நேரம் உணவு இடைவேளை, ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் வரை உணவு வரை ஓதுவாமூர்த்திகள் திருவாசக விண்ணப்பம், பிறகு உணவுக்கு பிறகு சான்றோர் பெருமக்கள் குருமகா சன்னிதானங்களுடைய உரை என்று தான் நாங்கள் ஒரு வாரம் திட்டமிட்டு வைத்திருந்தோம். இது சம்பந்தமாக தொண்டர்கள்ட்ட இப்படி ஒரு பத்திரிகையை தயாராகிருச்சு, அடியார்கள் வரணும் அப்படின்னு பேசி கொண்டிருந்த பொழுதுதான் ஒரு அன்பர், நம்முடைய அழகர் என்று அவருக்கு பெயர், அரியலூரை சார்ந்த அன்பர், அவரிடத்துல பேசி கொண்டிருக்கும் போது தான் இதுபோல ஒரு திருவாசக அரங்கம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் பாராயணம் செய்வதற்காக என்று அவர் சொல்லி அவருக்கு அழைப்பு கொடுக்கும் போதுதான் அந்த அன்பர் சொன்னார், ஐயா இப்படி ஒரு நிகழ்வை செய்திருக்கிறீர்கள், மணிவாசக பெருமானுடைய குருவருளால நம்முடைய நீதியரசரை இந்த விழாவுக்கு அழைக்கலாம் என்று அவர் சொல்லுகிற பொழுது எங்களுக்கு அதிக பழக்கமோ பயிற்சியோ இல்லை, நாங்கள் அழைப்பது என்பது எங்களுக்கு சிரமம் என்று சொன்ன பொழுது அந்த அன்பர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஐயா, அவரிடத்துல பேசி அனுமதி வாங்குவது என்னுடைய பணி, நான் உங்களுக்கு நாளைக்கு தகவல் தருகிறேன் என்று சொன்னார். எனவே அடுத்த நாள் இரவு அழைத்து ஐயா அவர்கள் வருவதற்கு ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள் என்று சொன்ன பிறகுதான் அந்த அழைப்புதல் இரண்டாவது அழைப்புதலாக தயார் செய்யப்பட்டது. எனவே முதல் அழைப்புதல் வடிவமைப்போடு அப்படியே நிறுத்திவிட்டு இரண்டாவது அழைப்பாக தயார் செய்கிற பொழுதுதான் அரங்கம் திறப்பு விழா என்கிற சிந்தனையும் வந்தது. அதன் பிறகு அவர் வருகிற பொழுதே மதுரையினுடைய உயர் உச்ச நீ உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசரும் கலந்து கொள்ள விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. எனவே அந்த நிகழ்வு முற்றிலும் எங்கள் சிந்தனையில் வளர்ந்ததல்ல, மணிவாசக பெருமானுடைய திருவருள் குருவருளும் அதை அந்த விழாவை நடாத்தி கொடுத்தது என்றுதான் இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நம்ம பெரியவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் காட்டியது போல எங்களுடைய கடன் பணி செய்து கிடப்பது மட்டும்தான், பயனை நோக்கி நிற்பது அல்ல என்று எங்களுடைய பெருமக்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த நெறியில இன்று வரை அந்த பயணத்தில் அந்த வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்வுகளெல்லாம் ஒருவாறு செய்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நம்முடைய சிவக்கவிமணி ஐயா அவர்கள் நம்முடைய தில்லை திருத்தலத்தில் தன்னுடைய கையெழுத்து பிரதியை வைத்து வழிபாடு செய்து பிறகு ஆயிரங்கால் மண்டபத்தில் சான்றோர் பெருமக்களை வைத்து ஒரு விழாவை இரண்டு நாள் கருத்தரங்கமாக நடத்திய பிறகு அங்கிருந்து அந்த கையெழுத்து பிரதியானது புற்றிடங்கொண்ட பெருமானிடத்துக்கு சென்று அங்கு வழிபாடு இயற்றி அதன் பிறகு அவருடைய ஆன்மார்த்த நாயகராக இருக்கக்கூடிய பட்டி பெருமானிடத்துல கொண்டு வந்து வழிபாடு செய்து நகர்வலம் செய்கிற பொழுது யானையின் மீது ஏற்றி நகர்வலம் செய்யப்பட்டது. அதை எழுதும்போது ஐயா ஒரு வாசகம் எழுதுகிறார்கள், உயிருடைய யானையின் மீது ஏற்றி அப்படின்னு எழுதினார். ஏன்னா பொம்மைகள் மீது ஏற்றிட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு கருதக்கூடாது என்பதற்காக யானை மீது சிவக்களிற்றின் மீது அப்படிம்போது அடைப்பு குறியீட்டில் உயிருடைய யானை என்ற ஒரு குறிப்பை குறித்திருந்தார்கள். எனவே இந்த விழா செய்ய வேண்டும் என்று கருதுகிற பொழுது அவங்க செய்தது போல நமக்கு தில்லைக்கோ அல்லது திருவாரூருக்கோ சென்று வருவதற்கான காலச்சூழல் எங்களுக்கு பொருத்தமாக அமையல. எனவே பட்டி பெருமானிடத்துல இந்த விழாவை வேறொரு இடத்தில் வைத்தால் அரங்கம் பெரிதாக வைத்து கொள்ள முடியும். நம்முடைய கற்பகம் கல்லூரி வேந்தரையா இருக்கிறார்கள், அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க பெரும் வளாகத்தை இந்த நிகழ்வுக்காக கொடுத்து விடுவார்கள். ஆனால் ஐயாவுடைய ஆன்மார்த்த தலமாக அவர் அந்த வாழ்க்கை சரிதத்தில் எழுதியிருக்கிறார். என் வாழ்நாளில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் பட்டி பெருமானுடைய திருவடி நீழலில்தான் என்று குறித்திருக்கிறார். எனவே தொண்டர்கள் நிரம்ப வருவார்கள், இருந்தாலும் சிரமம் இருக்கும் என்பது ஒருவாறு இருந்தாலும் அவர்கள் விரும்பிய தலத்தில் இந்த விழாவை கொண்டாட வேண்டும். ஏன்னா அதை செய்கிற பொழுது நம் போன்ற கடைப்பட்டவர்கள் அவங்கள பார்க்கவும் இல்லை, நாம் இல்லை அப்படிங்கிற நினம். ஆனால் மேடையில் இருக்கிற பெரியவர்கள் நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய மணிவாசக அருட்பர் மன்றத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் ஐயா அவர்கள் அவரிடத்தெல்லாம் பாடம் கேட்ட பெருமகனார். எனவே அவங்கெல்லாம் இங்கே இருக்கும் பொழுது நமக்கு ஒரு வாய்ப்பு, அவரோடு பழகியவர்கள் இருக்கிற காலத்தில் இந்த விழாவை கொண்டாடுகிற வாய்ப்பை திருவருளும் குருவருளும் தந்திருக்கிறது. ஏதோ சேக்கிழார் பெருமானுடைய திருவடியை வணங்கி ஏதோ ஒரு வகையில் ஐயாவுடைய உரையில் அவங்க ஒரு பாடலுக்கு பத்து செய்தி கொடுத்திருந்தா ஏதோ ஒன்றையோ ரெண்டையோ வகுப்புல நாங்களும் பெரிய புராணம் சொல்லுகிறோம் என்ற முறையில சொல்வதற்கு அந்த வாய்ப்பு கொடுத்த குருவருள் இந்த விழாவை கொண்டாடுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்பதை பணிவோடு தெரிவித்து கொண்டு, எனவே இந்த விழா கொண்டாட வேண்டும் என்று கருதுகிற பொழுதே என்ன செய்யலாம் என்கிற பொழுது எங்களுக்கு எப்போதும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள், எங்கள எந்த நிலையிலும் எங்களோடு நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஐயா அவர்கள் சென்னையப்பனார் ஐயா இருக்கார்கள். அவங்களுடைய தலைமை உரையாகவும் எப்போதும் எங்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர் நம்முடைய சொக்கலிங்கம் ஐயா அவர்கள். அவங்க பல்லாற்றானும் எந்த நிலையிலும் எப்போதும் அவருடைய ஆசி என்று சொல்லக்கூடிய அந்த அருட்பார்வை எங்கள் மீது எப்போதும் உண்டு. அந்த பெருமகனாரையும் இந்த விழாவில் அழைத்து விட வேண்டும் என்று கருதினோம். எனவே அந்த இரு பெருமக்களையும் சேக்கிழார் வாக்கில் சொல்ல வேண்டும் என்றால் சைவ நெறி பொருட்சமய நெறி தான் பெற்ற புண்ணிய கண் இரண்டு என போற்றப்பெறுகிற இரு பெருமக்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்று அமைந்து, அதன் பிறகு இந்த விழாவை கொண்டாடணும் பொழுது முறையாக ஒரு அனுமதி பெறணும். ஏன்னா ஐயாவுடைய வாரிசாக பரம்பரையில் நம்முடைய சிவசுப்பிரமணியம் ஐயா இருக்கிறார்கள். எனவே ஐயாவிடத்தில் அணுகி, ஐயா இது போல் ஒரு விழா கொண்டாடணும் கருதுகின்றோம், தாங்கள் எங்களுக்கு ஒரு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஐயாட்ட அனுமதி மட்டும்தான் கேட்க போனோம். அவங்க இப்படி ஒரு நிகழ்வை எல்லாம் கேள்விப்பட்டுட்டு சரி நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லிட்டாங்க. அதன் பிறகு அழைப்பதற்கான வடிவமைப்புகள்லாம் செய்து இந்த மாதிரி யானை மீது ஏற்ற வேண்டும் இதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லி கொண்டு வந்த பொழுது அவர்கள் உளப்பூர்வமாக கடந்த ஏழாம் தேதி அன்று நம்முடைய மணிவாசக பெருமானுடைய அந்த அரங்கத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். அரண்மனையினுடைய பணிகளை எல்லாம் பார்த்த பிறகு மணிவாசகருடைய குருவருள் அவருடைய உள்ளத்திலிருந்து நாம் பார்க்கக்கூடிய சிவக்கவிமணி ஐயா அவர்கள் உரை செய்த அந்த முதல் பதிப்பது அங்கே இருக்கக்கூடிய அந்த பேழை இருக்கு பாருங்க, அவங்க இல்லத்தை விட்டு இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்துல இன்னைக்கு வரைக்கும் வரல, இன்னைக்கு தான் வந்திருக்கிறார்.
அந்த பேழை அவங்களுடைய வழிபாட்டு மூர்த்தமாக பூசைக்குரியவராக நாளும் வைத்து வணங்கக்கூடிய பேழை இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறது என்று சொன்னால் அவங்க இறைவனுடைய கருணை. நாமெல்லாம் கண்ணிலேயாவது அந்த முதல் பதிப்பை காண வேண்டும் என்று பட்டிப்பெருமான் திருவுள்ளம் கொண்ட காரணத்தினாலே இந்த பேழை அவங்க மனம் உவந்து இதை நீங்கள் திருவீதி உலாவுக்கு பயன்படுத்துங்கள் என்று சொல்லி ஐயா அவர்கள் மனம் உவந்து கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மேடையில் இருக்கக்கூடிய அந்த நாற்காலி, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கையில் வைத்திருக்க ஒரு பிரம்பு ஒன்றும் கைத்தடி ஒன்றுமாக, அந்த பிரம்பில் வெள்ளி பூணில் நால்வர் பெருமக்கள் இருக்கிறார்கள். மேல் பகுதியில் அம்மையப்பர் இருக்கிறார். அந்த ஒரு இதெல்லாம் அவங்க கண்ணுக்குள் வைத்து பாதுகாக்கிற பொக்கிஷம். அதை அப்படியே கையில் கொடுத்து தொண்டர்கள் பார்க்கட்டும் என்று இன்னைக்கு விழாவிற்கு அவங்க நாயகமாக ஐயா பயன்படுத்த அவர்கள் ப அமர்ந்திருந்த இருக்கையும் அவர்கள் பயன்படுத்திய அந்த கைத்தடியும் அவர்கள் நேசித்த திருத்தொண்டர் புராண உரையும் இங்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. இதை இந்த நிகழ்வுக்கு கொடுத்த நம்முடைய சிவசுப்பிரமணிய ஐயா அவர்களை மனமொழி மெய்களாலே வணங்கி வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். அதே போல நமக்கு வசந்தகுமார் ஐயா அவர்கள், வேந்தர் ஐயா அவர்கள் வருகை தருவதாக இருந்தார்கள். கல்லூரி ஒரு சிறு பணியின் காரணமாக வருகிற வாய்ப்பு அமையவில்லை. அந்த இடத்தை நிரப்புவதற்காக நமது திருநெறிய தமிழ் மன்றத்தினுடைய தலைவர் அரவிந்தன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை மனமொழி மெய்களாலே வருக வருக என்று வரவேற்று மகிழ்ந்து.